ரீசெண்டாக நான் நியூஸ் படித்தேன், இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அர்பனைஸ்ட், நகரமயமாக்கப்பட்ட அதிகமான மாநிலம்னா கோவா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க சொல்லுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல top five states in area wise, பரப்பளவு அடிப்படையில அஞ்சு பெரிய மாநிலம் எதெல்லாம் சொல்லுங்க
பரப்பளவு இந்தியாவிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். நானூறுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏ தொகுதியில வச்சிருக்காங்க. அப்ப கண்டிப்பா அதை தான் இருக்கும்.
அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா உத்தரப்பிரதேசம் நாலாவது பிளேஸ்ல தான் இருக்குது.
உத்தரப்பிரதேசமே நாலாவது இடம்.
நாலாவது. இப்போ அப்படி பார்த்தா பீகார் ரொம்ப நெருக்கடியான மாநிலம் நம்ம படிச்சிருப்போம். அப்ப அதுதான் நம்ம முதல் இடத்துல வந்திருக்கணும், கிடையாது.
ம். ஆமா
ஓகேங்களா? பீகார் லிஸ்ட் டாப் ஃபைவ்லே இல்லை. உத்தரப்பிரதேசம் நாலாவது பிளேஸ் தான் இருக்குது
அப்படின்னு பார்த்தா அப்ப காடுகள் நிறைய இருக்கிற ஏரியா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து மத்திய பிரதேசம் பார்த்திருக்கோம். அப்ப அதுதான் பெருசா இருக்கும்.
ஆஹ் அது நம்ம நினைக்கிறோம். மத்திய பிரதேசம் ரெண்டாவது பிளேஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்தியாவுடைய ஹார்ட் லேண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் மத்திய பிரதேசம். அது ரெண்டாவது பிளேஸ் இருக்குது. அதிகமான காடுகளை கொண்டது. முதல் பிளேஸ்ல யார் தான் இருக்கும்?
இது நீங்க சொன்ன உடனே கண்டுபிடிச்சிட்டேன். துண்டு ரெண்டு தடவை தான் தவறும், மூணாவது தடவை தவறாது. ராஜஸ்தான் தான் இருக்கும்.
எஸ், வெரி குட். ராஜஸ்தான் தான் முதல் பிளேஸ் இருக்குது. இந்தியாவில் one of the largest state. என்னதான் இவ்வளவு பெரிய மாநிலமா இருந்தாலும் அங்க கிட்டத்தட்ட முக்காவாசி பங்கு டெசர்ட் தான். ஒரு பெரிய அளவுக்கு ப்ரொடக்டிவிட்டிவா இல்லாத ஒரு பகுதியாக தான் இருக்கு டெசர்ட் தான்.
இப்ப எவ்வளவு பகுதி தான் பாலைவனம் இருக்கு?
கிட்டத்தட்ட அதான் மூணுல ரெண்டு பங்கு பகுதி அது பாலைவனம் தான்.
அப்பா ஆ
முதல் பிளேஸ் பெருசா இருந்தா கூட அது பாலைவனமா இருக்கு. ஓகேங்களா? மீதி மூணாவது, நாலாவது, அஞ்சாவது
அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? குஜராத் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல மகாராஷ்டிரா இருக்கும்.
மகாராஷ்டிரா மூணாவது பிளேஸ்ல இருக்குது.
எஸ். ம்.
அஞ்சாவது பிளேஸ்ல நம்ம குஜராத் இருக்குது.
குஜராத். ஓகே.
பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்டுமே டாப் ஸ்டேட் எல்லாமே நார்த்தன் ஸ்டேட்ஸா தான் இருக்குது.
எஸ்.
ஓகேங்களா? நீங்க இதை தவிர என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பேசிக்கானது இருபத்தெட்டு மாநிலம் இருக்குது, எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. நீங்க ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவுடைய மொத்த பரப்பளவு எவ்வளவுன்றத எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேஷனா கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து இந்தியாவுல பரப்பளவுல மிகப்பெரிய மாநிலம் ராஜஸ்தான் பார்த்தோம். அப்ப இந்தியாவுல பரப்பளவுல மிக குறைவான மாநிலம் எது அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.